கொஞ்சம் நல்லா வாயை திறந்து பேசணும், எனக்கு புரிய மாட்டேங்குது, எனக்கு வயசாயிடுச்சு. உங்க பேச்சு என் காதுலயே விழ மாட்டேங்குது, கொத கொத கொதான்னு இருக்கு. ஓப்பனா வாய் திறந்து பேசுங்க. மன அழுத்தம் இருப்பவர்கள் ஆல்பா நிலை, அந்த உணர்வு அவர்களுக்கு தேவை. ஏன்?
நான் வலது பக்கத்துல தான் நிறைய ஸ்டோர் ஆயிருக்கு. அதுல அங்க போய் தான்
தோராயமா இருக்குதா? நீங்க சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது.
வலது பக்கத்துல இருக்கிற சில பதிவேடுகளால தான், அங்க இருக்கிற சில பதிவேடுகளால தான் மன அழுத்தம் வருது.
மன அழுத்தம் வந்தவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, தேவையோ இல்லையோ, எண்ண அலைகள் வந்துகிட்டே இருக்கும்.
அதனால
அது நல்ல எண்ண அலைகளா இருந்தா ரொம்ப சந்தோஷம். எதிர்மறை எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை வேண்டாம் என்று அப்படி நீங்க சொன்னீங்கன்னா நிக்காது. ஏன்னா எண்ணங்களை வெளியேற்றக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா வலது பக்க மூளை. நினைவு அப்படிங்கிறது இடது பக்க மூளை. அப்படின்னா வலது பக்க மூளைக்கு நினைவு இல்லையா? நினைவு இருக்கு. Subconscious, sub inspector, sub collector, அந்த மாதிரி ஒரு துணை கான்சியஸ், ஒரு துணை கான்சியஸ், சப் கான்சியஸ். வலது பக்க மூளையிலையும் கான்சியஸ் இருக்கு, ஆனா ஐம்புலங்களோடு பிணைப்பு இல்லை. ஐம்புலங்களோடு பிணைப்பு இருந்தால் என்ன நடக்கும்? கண்ணு ஒரு பொம்பளைய பார்க்க சொல்லுது, வாய் ஆப்பிளை வாங்கி சாப்பிட சொல்லுது, சிகரெட்டை குடிக்க சொல்லுது, தண்ணி அடிக்க சொல்லுது. வாய் வேலை பண்ணுது ஐம்புலன். காது கண்டவங்க கூட கண்டதை பேச சொல்லுது, இல்லையே யாராவது ஏதாவது பேசுறாங்கன்னா கேட்க சொல்லுது. இதெல்லாம் வெளியில இருக்கு. கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் வெளியில இருக்கு, உள்ள இல்ல. சோ வெளியுலகத்தோட எப்ப இருக்கு, அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன நடக்குது, அதோட இணையணும்னு நினைக்குது ஐம்புலன்கள். ஆனால் ஐம்புலன்கள் நினைக்கிறத கூட உங்களால பண்ண முடியாது. அந்த அளவுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒன்னா பயம், இல்லையா பீதி, ஆன்சைட்டி, தயக்கம், என்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை, என்னால் முடியுமா என்ற சந்தேகம், எல்லாம் நெகட்டிவ், எதிர்மறை நேச்சர். இது உங்களை ஐம்புலனோட இணைய விடாது. ஐம்புலன் வேணும்னு கேட்டா கூட உங்க மனசு வலது பக்க மூளையோட தான் இணைஞ்சிருக்கும். இடது பக்க மூளை என்ன சொல்லுது அது கேட்காது வலது பக்க மூளை. அதனால் நீங்கள் பழக வேண்டும் வலது பக்க மூளைக்கு போவதை. வலது பக்க மூளைக்கு போவதனால் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கிறது. அந்த நன்மையை அடைய வேண்டும் என்றால் அடிக்கடி அடிக்கடி வலது பக்க மூளைக்கு போக வேண்டும்.